என் அன்பான மகன்களே, மகள்களே, இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். நீங்கள் அடிக்கடி கேட்பீர்கள், என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் தேவையா? நான் செய்யும் பாவங்களை விட்டு வெளியே வர முடியுமா? என் பிள்ளைகளே, அதற்காகத்தான் நான் இந்த உலகத்திற்கு வந்தேன். நீங்கள் இன்று உங்கள் தலைமீது சாம்பல் வைத்துக் கொள்கிறீர்கள். அந்த சாம்பல் எதை நினைவுபடுத்துகிறது? மண்ணிலிருந்து நீ உருவாக்கப்பட்டாய், மீண்டும் மண்ணாகி விடுவாய். வாழ்க்கை ஒரு கண நேரமே, ஆனால் உங்களுடைய ஆன்மா நிலையானது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முடிவும் உங்களை நித்திய வாழ்வுக்கு அழைக்கிறதா அல்லது பிரிக்கிறதா? சாம்பல் புதன் மனந்திரும்பலுக்கான அழைப்பாக இருக்க வேண்டும். நான் உங்களை எப்போதும் அன்பு செய்கிறேன். நீங்கள் என்னிடமே திரும்பி வர நான் காத்திருக்கிறேன். உங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்தால் உங்கள் இதயம் புதிதாகி ஒளிரும். தவம் மனதை பரிசுத்தமாக்கும் ஒரு வழி. நீங்கள் உண்ணாமல் இருக்கும்போது உங்கள் உடல் மட்டும் அல்ல, உங்கள் ஆன்மாவும் விழிப்பாகிறது. நீங்கள் சாப்பிடாமல் இருப்பது என்மேல் உங்களுடைய ஆசையை வைக்க வேண்டும். உங்கள் ஆசைகள் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தாதபடி தேவனின் சித்தம் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்த வேண்டும். பிரார்த்தனை, தேவனுடன் உரையாடல். நீங்கள் என்னிடம் பேச வேண்டும், நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சோகத்தை, உங்கள் பயத்தை, உங்கள் சந்தோஷத்தை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக சிலுவையில் உயிரிழந்தேன். நான் உங்களின் அனைத்து கவலைகளையும் சுமக்க தயாராக இருக்கிறேன். பிரார்த்தனை உங்கள் இதயத்தை மாற்றும். உங்கள் வார்த்தைகள் தேவனுக்கு எட்டும். நீங்கள் இரகசியமாக பிரார்த்திக்கும் போது உங்கள் பரிசுத்த பிதா உங்களை ஆசி தருவார். கருணை அன்பின் செயல். உங்கள் சகோதரர்களுக்கு உதவுங்கள். ஏழைகள், துன்புறுவோர், தனிமையில் இருக்கும் அனைவருக்கும் கருணை காட்டுங்கள். நீங்கள் யாருக்காவது உதவும் போது அதைப் பற்றி சொல்லிக் கொள்ளாதீர்கள். உங்கள் பிதா எல்லாவற்றையும் பார்க்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய சாம்பல் புதன் உங்களுக்காக ஒரு புதிய தொடக்கமாக இருக்கட்டும். உங்கள் இதயத்தை மாற்றுங்கள், பாவத்தை விட்டு வெளியே வாருங்கள், என்னிடம் திரும்புங்கள். நான் உங்களை எப்போதும் அன்பு செய்கிறேன்.